குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இலங்கையில் கடந்த செப்டம்பர் இருபத்தொன்றில் நடந்த அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கூட்டணியின் அனுரகுமார திசநாயக வெற்றி பெற்றார். அவர் செப்டம்பர் இருபத்தி மூன்றில் புதிய அதிபராக பதவியேற்றார். அவரது என்பிபி கூட்டணிக்கு இலங்கை பார்லிமென்டில் மூன்று உறுப்பினர்கள் மட்டுமே இருந்தனர். இதனால் தேர்தல் நடத்தி பெரும்பான்மை பெறும் வகையில் பார்லிமென்டை கலைத்து அதிபர் திசநாயக உத்தரவிட்டார். புதிய parliament தேர்தல் நவம்பர் பதினான்கில் நடக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டது. இருநூற்று இருபத்தைந்து உறுப்பினர்கள் கொண்ட இலங்கை பார்லிமென்டில் நூற்று தொன்னூற்று ஆறு எம்பிக்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மீதமுள்ள இருபத்தொன்பது உறுப்பினர் இருக்கைகள் ஒவ்வொரு கட்சிகள் பெறும் ஓட்டு அடிப்படையில் அவர்களுக்கிடையே பிரித்து கொடுக்கப்படுகிறது. இந்த நூற்று தொன்னூற்று ஆறு இடங்களுக்கு பல்வேறு கட்சிகள் சார்பிலும் சுயேட்சையாகவும் எட்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தோரு பேர் போட்டியிட்டனர். நாடு முழுதும் பதிமூன்றாயிரத்து முன்னூற்று பதினான்கு ஓட்டுச்சாவடிகளில் நேற்று காலை ஏழு மணி முதல் ஓட்டுப்பதிவு விறுவிறுப்பாக நடந்தது. ஒட்டுமொத்தமாக ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேர் ஓட்டளிக்க தகுதி பெற்றிருந்தனர். மாலை நான்கு மணி வரை ஓட்டுப்பதிவு அமைதியாக நடந்து முடிந்தது. உடனடியாக வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கியது. தொடக்கம் முதலே அதிபர் திசநாயக்கேவின் கட்சி முன்னிலை பெற்றது. பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை தாண்டி அதிபர் திசநாயக்கேவின் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. மொத்தமுள்ள இருநூற்று இருபத்தைந்து இடங்களில் தனிப்பெரும்பான்மை பெற நூற்று பதிமூன்று இடங்கள் தேவை என்ற நிலையில் தேசிய மக்கள் சக்தி நூற்று இருபத்தி மூன்று இடங்களை கடந்தது. இதன் மூலம் வலுவான பார்லிமென்டை அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அமைக்கவுள்ளது. அனைத்து கட்சிகளையும் பின்னுக்கு தள்ளி தேசிய மக்கள் சக்தி ஒட்டுமொத்தமாக எழுபது சதவீத ஓட்டுகளை பெற்றது. சஜித் பிரேமதாசா தலைமையிலான எதிர்க்கட்சி கூட்டணி பதினெட்டு சதவீத ஓட்டுகளுடன் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி ஐந்து சதவீத ஓட்டுடன் மூன்றாவது இடத்தையும், ராஜபக்சேவின் இலங்கை பொதுஜன முன்னணி மூன்று சதவீத ஓட்டுடன் நான்காவது இடத்தையும் பிடித்துள்ளது.